வணக்கம், நான் உங்கள் FinNext India Satheesh. கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அமெரிக்காவோட நிலைமையை பார்க்கும்போது அவங்களோட Inflation கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆயிட்டு இருக்கு. லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது 2.7% இருந்த Inflation இப்போ 2.9% ரைஸ் ஆயிருக்கு. இது அமெரிக்கர்கள்ட்ட கொஞ்சம் பதட்டத்தை தான் கொடுத்துருக்கு. அதோட அந்த நாட்டுல வேலை வாய்ப்பின்மையினுடைய அளவு வந்து கூடிட்டு இருக்குங்க. நான் எதுக்கு கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க அப்படின்னு சொன்னேன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சப்ளை செயினை உடைச்சது அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப். அதோட பலன் எப்பவுமே வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த நாட்டுல இந்த பிரச்சனை தொடரும். நம்ம இந்தியன் ருபி வீக் ஆயிட்டு இருக்கிறத நம்ம பேசுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த நாட்டோட டாலர் இண்டெக்ஸ் அளவுல எப்படி பாண்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோமோ அதே மாதிரி அந்த நாட்டு மக்களும் சரி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் சரி டாலர் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதோட ஈல்டு குறைஞ்சிருக்கதா சொல்றாங்க. சோ அப்போ இந்த ரிப்போர்ட்லாம் என்ன காமிக்குதுன்னா, சப்ளை செயின் உடையும் போது ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரலன்னா அங்கேயும் பாதிப்பு உருவாக்கும். நீங்க எவ்வளவு பெரிய டானா இருந்தாலும் உங்களுக்கும் அந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதா உணர்த்திருக்கு. அதோட ரிஃப்ளெக்ஷனோட தொடங்கின நம்ம மார்க்கெட் இன்னைக்கும் பாசிட்டிவா தாங்க க்ளோஸ் ஆயிருக்கு. Sensex 350 புள்ளிகளை இன்னைக்கு ஆட் பண்ணிருக்கு. 81,904 செட்டில் ஆயிருக்கு. 82,000 மார்க் பக்கத்துல வந்திருக்கிறது உண்மையிலேயே ஆறுதலான விஷயம். தொடர்ச்சியா இந்த வாரம் முழுக்க முழுக்க மார்க்கெட் பாசிட்டிவா தான் இருந்துச்சு. Nifty யும் 108 புள்ளிகளை ஆட் பண்ணிருக்கு. 25,114 செட்டில் ஆயிருக்கு. நம்ம மார்க்கெட்ல பாரத் எலக்ட்ரானிக்ஸ், பஜாஜ் ஃபைனான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்லாம் அரௌண்ட் 3% மேல பாசிட்டிவ்ல இருந்தாங்க. இந்த வாரத்தோட அதிகமான ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் தான் அரௌண்ட் 7% மேல பாசிட்டிவா இருந்துச்சு. எட்டர்னல், ஹிந்துஸ்தான் யூனிலிவர், பஜாஜ் ஆட்டோலாம் இன்றைக்கு டவுன்ல க்ளோஸ் ஆயிருக்காங்க. இந்த வாரத்துல ட்ரெண்ட் அரௌண்ட் 7% மேல வீழ்ச்சியில க்ளோஸ் ஆயிருக்கு. ரீசெண்டா செபி எடுத்த சில முடிவுகள் அரௌண்ட் 1.75 லட்சம் கோடி மார்க்கெட் கேபிடலேஷனை எக்ஸ்சேஞ்சஸ்க்கு எரோட் பண்ணிட்டு தான் சொல்லணும். இது உண்மையிலேயே எக்ஸ்சேஞ்ச் வைஸ் பார்க்கும்போது நெகட்டிவா இருந்தாலும் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது பாசிட்டிவான விஷயம். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன் சொல்லுவோம் இல்லையா, டெரிவேட்டிவ்ஸ் செக் பண்றது இல்லைங்களா, ஏற்கனவே மாதாந்திர கான்ட்ராக்ட்ல தான் F&O இருந்துச்சு. அதை வீக்லி கான்ட்ராக்டா மாத்திருந்தாங்க. அதுல விஷயம் தெரியாத சாதாரண இன்வெஸ்டர்ஸ் கூட கொஞ்சம் பிரீமியம் தானே கட்டணும் அப்படின்னு சொல்லி பொசிஷன் எடுத்திருந்தாங்க. ஏற்கனவே செபியோட ரிப்போர்ட் படி நியூவா அக்கௌண்ட் ஓபன் பண்றவங்களும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்லயும் சரி, F&O மூலமா இன்வெஸ்டர்ஸ் அரௌண்ட் 90% பேர் அவங்களுடைய மொத்த பணத்தையும் இழக்கிறதா ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. டிமேட் அக்கௌண்ட் புதுசா ஓபன் பண்ணும்போது செபி இதை புஷ் நோட்டிபிகேஷனா கொடுக்கணும்னு சொல்லி எல்லா புரோக்கிங் கம்பெனிக்குமே கொடுத்திருக்காங்க. நீங்க அதுல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த வீக்லி கான்ட்ராக்டை ரெடியூஸ் பண்ணிருக்கிறதுனால இவங்களுடைய மார்க்கெட் கேபிடலேஷன் ரெடியூஸ் ஆயிருக்கு. இன்னும் லிஸ்டிங் வராத NSE அவங்களுடைய மார்க்கெட் கேபிடலேஷன்ல அரௌண்ட் 22% இழந்திருக்காங்க. ஏறத்தாழ 1,40,000 கோடி ரூபாய் அளவுக்கு NSE உடைய மார்க்கெட் கேபிடலேஷன் மட்டும் இழந்திருக்குங்க. BSE உடைய மார்க்கெட் கேபிடலேஷன் ஏறத்தாழ 35,000 கோடி ரூபாய் அளவுக்கு இழந்திருக்குங்க. அந்த ஸ்டாக் ஏறத்தாழ 29% ரீசெண்டா வந்து ஹைல இருந்து டவுன் ஆயிருக்கு. டிஸ்கவுண்ட் புரோக்கர்ஸ்ல முக்கியமான ஏஞ்சல் ஒன் இந்த ஷேரோட ரீசன்ட் பிரைஸ்ல இருந்து ஏறத்தாழ 37% வீழ்ச்சியில இருக்குங்கிறதையும் நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. சோ ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கிடைக்குது, அதே மாதிரி F&Oல கம்மியான பிரீமியத்துல பொசிஷன் எடுத்துட முடியும், அதிகமான ரிட்டர்ன் கிடைக்குங்கிற நம்பிக்கையில போன நிறைய இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய என்டையர் பணத்தையும் இழந்திருக்காங்க. சோ இன்வெஸ்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் செபி இந்த முன்னெடுக்கல கொண்டு போறாங்கிறத நிச்சயம் நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அப்போதான் புதுசா வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு ஹோப் இருக்கும். மார்க்கெட்ல நீண்ட கால அடிப்படையில் இன்வெஸ்ட் பண்ணாதான் ரிட்டர்ன் கிடைக்கும். குறுகிய காலத்துல இதே மாதிரி டெரிவேட்டிவ்ஸ்ல போகும்போது எல்லாரும் பணம் பண்ண முடியாதுங்கிற விஷயம் தெரியும். யாரோ ஒருத்தர் நான் 25,000 50,000 5 லட்சம் 50 லட்சம் நான் சம்பாதிச்சேன்னு சொன்ன உடனே எல்லாரும் ஹெல்த் மென்டாலிட்டியில ஃபாலோ பண்றாங்க. அது மிகப்பெரிய தப்புங்கிறத இந்த விஷயம் உணர்த்திருக்கு. இதுல குறிப்பிடத்தக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல NSE உடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு இல்லையா, இப்போ அது ரெடியூஸ் ஆயிருக்குங்க. எக்ஸிஸ்டிங் இருந்த NSE உடைய மார்க்கெட் கேபிடலேஷனோட BSE உடைய மார்க்கெட் கேபிடலேஷன் எரோட் ஆயிருந்தால் கூட BSE monthly contract மூலமா 22% அவங்க வளர்ச்சி பாதையில இருக்காங்கிறதையும் நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நீண்ட காலையில ஹெட்ஜுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டை லாட்டரி சீட்டு போல எல்லாரும் வாங்க முன் வர்றது உண்மையிலே அபாயகரமான விஷயம் தான். தங்கத்துக்கு எண்டே இல்லைங்கிற மாதிரி 24 கேரட் 11,171ல ஏறிக்கிட்டே இருக்குங்க. 22 கேரட் நகத்தங்கமும் நான் ஸ்டாப்பிங்க 10,240 ரூபாய்க்கு ஒரு கிராம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சில்வரை பொறுத்தவரை ஒரு கிலோ 1,42,000 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டாலருக்கு எதிராக இந்தியன் ருபி கண்டினியூ வீக்ல தான் இருக்கு. இன்றைக்கும் 88 ரூபாய் 28 காசுகள்ல இருக்கு. எஃப்ஐக்கள் நேற்று இந்தியன் மார்க்கெட்ல வித்திருந்தாங்க இல்லையா, இன்றைக்கு கொஞ்சமா 129 கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில வாங்கியிருக்காங்க. உங்களுடைய பர்ச்சேஸ் கண்டினியூவா இருந்துச்சுன்னா மார்க்கெட் திரும்பவும் பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுவா இருந்தாலும் இந்த வாரம் முழுக்க முழுக்க மார்க்கெட் பாசிட்டிவா தாங்க இருந்திருக்கு. நாம எப்பவுமே சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும் தான், not recommendation. வெறும் 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட், ETFல இன்வெஸ்ட் பண்ண முடியும், டிஜிட்டல் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரியான சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறது எல்லா மக்களுக்கும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகணும் அந்த வீடியோவை டே டு டே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ வேல்யூபிள் ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See you tomorrow another super topic.